1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணி பிரியாணி பண்ணுறீங்க, நல்லா வரலன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு 300 ரூபா கொடுத்து எடை மிஷினை வாங்கிட்டீங்கன்னா எந்த தொந்தரவுமே இல்லாமல் செஞ்சிடலாம். ஒரு ஸ்டெப்பு கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பிரியாணி செஞ்ச சந்தோஷமும் பெருமையும் உங்களுக்கு கிடைக்கும். Hey hello, welcome to our channel DK food junction. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 1 kg mutton biryani, பாய் வீட்டு பிரியாணி, சிக்கன் பிரியாணியாக போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்துட்டு மட்டன் பிரியாணி வேணும்னு கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி மட்டன் பிரியாணியை எப்படி செஞ்சால் ஈஸியாக டேஸ்டியாக நம்ம வீட்டு கிச்சனில் செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எந்த பிரியாணி செஞ்சாலுமே அரிசியை முதல்ல அளந்துக்கணுங்க. அது தம் பிரியாணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வடி பிரியாணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. 1 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது என்ன ரைஸ்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் கிரைன் XXXL அப்படிங்கிற ரைஸ்ங்க. இது பிளாக் கலர் பேக்கில் வரும். இந்த ரைஸை வந்து இப்போ நம்ம அளந்துக்க போகிறோம். 1 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். கரெக்டாக இது ஒரு பாத்திரம் வர மாதிரி பார்த்து எடுத்துக்கிட்டால் நம்ம அளவு தண்ணி ஈஸியாக இருக்கும். அதனால தான். ஓகே, இப்போ மட்டன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். இருந்தாலும் நம்ம ரைஸை ஊற வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசியை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரம் ஊறலாம். அதுக்கு மேலே எத்தனை மணி நேரம் வேணால் ஊறலாம். குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாச்சும் ஊறணும். அதுதான் விஷயம் பாஸ்மதி அரிசியில் மட்டும். அரிசியை நம்ம ஊற வச்சுட்டோம். தண்ணியை அளந்துக்க போகிறோம். உலைக்கு உள்ள தண்ணி ஒரு பங்கு அரிசி எடுத்தால் 3.5 பங்கு தண்ணி வைக்கணும். இதுதான் கணக்கு. இப்போது இதில் 1 அரிசி எடுத்து 3.5 தண்ணி வச்சுக்க போகிறோம். 1, இப்போ 3.5 பங்கு தண்ணி வச்சுட்டோம். இதை மூடி போட்டுடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கான பாத்திரத்தை வச்சுக்கலாம். 1 கிலோ அரிசி எடுத்திங்கன்னா சமைச்சு முடிக்கும் போது ஒரு 4.5 கிலோ வரைக்கும் வெயிட் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் அந்த பாத்திரம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 7 லிட்டர் தண்ணி கொள்கிற பாத்திரமாக இருக்கிறது நல்லது. இப்போ பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஓகே, பாத்திரத்தை வச்ச உடனே எண்ணெயை ஊற்றிக்கிறோம். கடலை எண்ணெய் 300 கிராம். இப்போ கடலை எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. 5 கிராம் பட்டை, 2 கிராம் ஏலக்காய், 1.5 கிராம் கிராம்பு மொத்தமாக இப்படியே போட்டுடலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா 150 கிராம் தோல் உரித்து அரைச்ச பூண்டு. தோல் உரித்த பின்னாடி எடை வைக்கணும். பாருங்கள், நல்லா திக்காக அரைச்சிக்கிங்க பூண்டு. அரைக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு மட்டும் சேருங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஆகும் வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 9 நிமிஷம் ஆகும் இந்த பூண்டு வதங்க. வீட்டு அடுப்பில் நீங்கள் வைக்கிற ஃப்ளேமை பொறுத்து அது மாறுங்க. அதனால் எப்படி கணக்கு வச்சுக்கணும் பூண்டு வதங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா கம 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 கமன்னு வாசனை வரணும். இந்த பச்சை நாத்தம்னு சொல்லுவோம்ல, பூண்டில் ஒரு பச்சை நாத்தம் அடிக்கும். அந்த நாத்தம் போய் வாசம் அப்படியே கம கமன்னு வரணும். அது வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே கூடாது. ஓகே, இப்போ பாருங்கள், கைவிடாமல் பொறுமையாக கிண்டிகிட்டே வாங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. வாசனை நல்லா கம கமன்னு வரணும். இப்போ பூண்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு.
உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். லைட் எல்லோயிஷாக வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இஞ்சி சேர்த்துக்கலாம். தோல் உரித்து அரைச்ச இஞ்சி 100 கிராமுங்க. ரெண்டும் சேர்ந்து அடி பிடிக்காமல் வதக்குங்க. இந்த இஞ்சி பூண்டு வதக்கிறது தான் உங்கள் பிரியாணி வாசமே இருக்குது. அதனால் கொஞ்சம் அலுப்பு படாமல் வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து வதங்கி அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். கறி நல்லா இளங்கறியாக இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கிற மட்டனாக இருந்தாலும் முத்தலாக இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சுனாவே கறி நல்லா பிங்க் கலர்லேயும் கிடைக்கும். அதே டைம் வந்து சாஃப்டாக வெந்துடும். நல்லா இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வதங்கட்டுங்க. இஞ்சி பூண்டோட நம்ம மட்டனும் வதங்குது. வதங்கினாலுமே நீங்கள் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். இதே ஸ்டேஜில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். தனி மிளகாய் தூள் எவ்வளவு? கிலோவுக்கு 10 கிராமுங்க. இது மாதிரி பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து ஃபுல் ஸ்கூப் இருந்தால் 10 கிராம் கணக்குங்க. ஆனாலும் நீங்கள்லாம் எடை மிஷின் வாங்கிருங்க. ஒரு 300 ரூபா தான் வரும். அதை வாங்கிட்டீங்கன்னாவே பிரச்சனை இல்லை. 10 கிராம் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். பர்ஃபெக்டாக வரும் உங்களுக்கு பிரியாணி. 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவு பண்ணி பிரியாணி பண்ணுறீங்க, நல்லா வரலன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு 300 ரூபா கொடுத்து எடை மிஷினை வாங்கிட்டீங்கன்னா எந்த தொந்தரவுமே இல்லாமல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டனோட கலர் வந்து இப்போ சேஞ்ச் ஆகிட்டே வருதுங்க. இப்போ ஒரு 100 ml நம்ம சுடு தண்ணியை கொடுத்துடலாம். தண்ணி நல்லா சூடாகிட்டுருக்கு. ஒரு 100 ml அளவுக்கு நம்ம தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ 100 ml தண்ணி சேர்த்துட்டோம்ல. இப்போ சேர்த்த பின்னாடி என்ன பண்ணுறோம், மூடிடுறோம். மூடிட்டு சுற்றி ஆவி வந்தோடனே ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. இப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டிங்கனாவே என்னன்னா ஒரு கால் வேக்காடு வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்தோம்னா பிரியாணி வந்து நல்ல மசாலாவாக தெரியும். நீங்கள் இப்போயே வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா கறியை சேர்த்திங்கன்னா மசாலாவே பிரியாணியில் தெரியாது. இது ஒரு சின்ன சீக்ரெட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன், ஞாபகம் வச்சு பண்ணுங்கள். மட்டன் பிரியாணி மட்டும் இப்படி, சிக்கன் பிரியாணி பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆவி நல்லா வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. ஓப்பன் பண்ணுறேன், பார்த்தீங்களா? அப்பப்போ கிண்டி விடுங்க. நம்ம தான் தண்ணி ஊற்றிருக்குமேனு விட்டிங்கன்னா திடீர்னு அடி பிடிச்சிருச்சுன்னா பெரிய தொல்லையாக போயிடும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25% வந்து இதுலேயே வந்துருச்சு. ஓகே, இப்போ 10 கிராம் மல்லி, 10 கிராம் புதினா சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம சேர்க்க போகிறது 300 வெங்காயம். நல்லா நைஸாக வெட்டி சேர்த்துங்க. கொத்தமல்லி புதினா வெங்காயத்தை சேர்த்துட்டோம். தக்காளி பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கட் பண்ணி தான் சேர்க்கணும். ஏன்னா அது ரொம்ப நேரம் வதக்க போகிறதில்ல, சீக்கிரம் பிரியாணி ரெடி ஆகிடும். அதுவே மட்டனோ பீஃபோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 250 கிராம் தக்காளி அரைச்சிருக்கிறேங்க. இதை நான் இப்போ சேர்க்க போகிறேன். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது கல் உப்புங்க. 25 கிராம் கல் உப்புங்க. இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இந்த பதம் வந்த உடனே நம்ம சுடு தண்ணியை கொடுத்துடலாம், அளவு தண்ணியை. இப்போ ஒலை தண்ணியும் கொதிச்சிருச்சு. அளவு தண்ணி மட்டும் இப்போ நம்ம கொடுத்துருவோம்.
இப்போ ஒரு பங்கு அரிசி எடுத்துருக்கோம், 1 கிலோ அரிசி. இதுக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுவோம். ஆல்ரெடி 100 ml ஊற்றினோம்ல, அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்க வேணாம். ஏன்னா இது கொதிக்க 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 அதெல்லாம் வந்து எவாபரேட்டாக போயிடும். இப்போ நம்ம வச்சுக்க வேண்டியது அரிசிக்கான தண்ணி 1க்கு அரை. அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வைக்கிற அளவு தண்ணியில் கறி முங்கலைன்னா கறி முங்குற மாதிரி வச்சுங்க. ஒவ்வொரு வீட்டோட பாத்திரத்துக்கும் அளவுங்க கொஞ்சம் டிஃபர் ஆகும் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கறி முங்குறத கன்ஃபார்ம் பண்ணிங்க. இப்போ பார்த்துங்க, இப்போ எல்லா கறியும் முங்கி இருக்குங்க. 30 மினிட்ஸ் வச்சோம்னா இந்த கறி சாஃப்டாக வெந்தாங்க. இப்போ பாருங்கள், சுற்றி ஆவி வருது தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஆவி வந்தோடனே ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டோம், ஃபுல் சிம்மில் வச்சுட்டோம்னா கொஞ்சம் கூட தண்ணி அளவு மாறவே மாறாது. அரை மணி நேரம் நான் இப்போ அலாரம் செட் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் கறி எப்படி வெந்திருக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கன்ஃபார்மாக என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சா தான் அளவு தண்ணி மாறாமல் இருக்கும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அலாரம் அடிச்சிருச்சு. நான் இது வரைக்கும் நடுவில் ஓப்பனே பண்ணல. அந்த மாதிரி நடுவு நடுவில் திறந்தீங்கன்னா என்ன ஆகும்னா தண்ணியெல்லாம் சுண்டி போயிடும். இப்போ திறக்கிற பாருங்க, அப்படியே கிட்ட வாங்க. இப்போ கறி வெந்துருச்சாங்கிறத செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணுறது எப்படி பண்ணணும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கொதிக்க கொதிக்க இருக்கும். கை வச்சிங்கன்னா சுற்றும். அதனால் பச்சை தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணுங்கள். ஓகே பாருங்கள், அப்படியே எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? கரெக்டாக ஆஃப் அன் ஹவர். இந்த அளவுக்கு வெந்தாலே போதுமானது. இந்த மாதிரி கறி வெந்துருச்சாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணுங்க, தயிரை சேர்க்கணும். 100 ml இப்போ நான் தயிரை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கறி வேகாமல் நம்ம புளிப்பு சேர்த்தோம்னா என்ன ஆகும்னா கறி வேகாது. அதனால் நான் தயிர் என்ன பண்ணோம், கறி வெந்த பின்னாடி சேர்த்தோம். தயிர் சேர்த்த கையோட ஒரு லெமனை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் பழமாக இருந்தால் ஒரு பழம், சின்னதாக இருந்தால் 1.25 பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லெமனை சேர்த்துட்டுங்க. லெமன் சேர்த்த உடனே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை தூக்கிட்டு தோசைக்கல்ல வச்சுருவோம். இந்த மாதிரி இந்த பாத்திரத்தை செட் ஆகிற மாதிரி ஒரு தோசைக்கல் வச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. கல் சூடாகி மசாலா சூடாகணுங்க. முக்கால் மூடி மூடி வைக்கிறோம், முழுசாக மூடக்கூடாதுங்க. அப்போ வந்து கசப்பு வரும். நல்லா கொதிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், மூடி போட்டு கசக்கும். அதனால் அப்படி பண்ண வேண்டாம். முக்கால் மூடி மட்டும் மூடி வைங்க. கல் சூடாகி மசாலா சூடாகட்டும். இப்போ நம்ம உலையில உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு 50 கிராம் கல் உப்பு. இப்போ உலை நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம அரிசியை தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். கல் சூடாகி மசாலா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அரிசியே கொட்ட போகிறோம். இவ்வளோ தூரம் பார்க்கணுமா, ஸ்டெப்ஸ் எல்லாம் இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக பிரியாணிக்கு ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்லேயும் ஹோட்டல்லையும் கிடைக்கிற ஃபினிஷிங் கிடைக்கும். எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பை மிஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு வீட்டில் ஒழுங்காக வரமாட்டேங்குது. கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ உலை தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நான் என்ன பண்ண போகிறேன், அரிசியை சேர்க்க போகிறேன்.
அரிசியை கொட்டின உடனே பார்த்தீங்கன்னா அளவு தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். மேலே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா திடீர்னு மேலே பத்தலைன்னு வச்சுங்களேன், சாப்பாட்டுக்கு மேலே பத்தலைன்னா கொடுக்குறதுக்கு தண்ணி வேணும். அது லேட்டாக எடுத்தால் என்ன ஆகும், கஞ்சி விட்டுரும். அதனால் அரிசியை கொட்டின உடனே எடுத்துக்கும். உப்பு தண்ணி தான் எடுத்து வச்சுக்கணும். உப்பு தண்ணி தான் மேலே ஊற்றணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அரிசியை கிண்டி விட்டுக்கலாங்க. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு உப்பு பார்க்குறது இப்போ தான். இதுலேயும் உப்பு பார்த்துடணும், இதுலேயும் உப்பு பார்த்துடணும். இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். உப்பு பர்ஃபெக்டாக இருக்குது. எப்படி இருக்கணும்னா கறிக்குதோ ஓவராக போட்டோமோன்னு உங்களுக்கு தோணணும், அந்த அளவு உப்பு கறிக்கணும். மசாலாலையும் உப்பு பார்த்துடலாம். பர்ஃபெக்டாக இருக்குங்க. எப்படி இருக்கணும் உப்பு காரம் புளிப்பு பார்த்தா தொண்டை வந்து காரத்தில் எரியணும் நமக்கு லேசாக தக தகன்னு, அந்த அளவுக்கு காரம் இருக்கணும் தொண்டைக்குழியில். உப்பு புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் ஒரு பர்ஃபெக்டான மட்டன் பிரியாணி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே வாங்க, இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். எப்போவுமே சென்டராக கொதிக்கிற மாதிரி வச்சுங்க. அரிசியை போட்ட பின்னாடி ரொம்பவும் போட்டு அதை ப்ரெஷர் பண்ணாதீங்க, ரைஸ் உடஞ்சிரும். இது ஒரு 30% தான் வந்திருக்கு. இப்படி இருக்கிறத விட இன்னொரு 2 நிமிஷம் விடுவோம், நல்லா தெரியும் நினைக்கிறேன். இன்னும் 2 நிமிஷம் விடுவோம். இன்னும் கொஞ்சம் ரைஸ் லென்த்து வரட்டும். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். மொத்தமாக 5 நிமிஷம் விடுங்க, அதுக்கு மேலே விட வேண்டாம், அதுவே போதும். நல்லா கொதிச்ச பின்னாடி அரிசி கொட்டணும், அதை மைண்டில் வச்சுங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசியோட லென்த்து இந்த அளவுக்கு வந்தால் நீங்கள் வடிச்சிடலாம். உங்களுக்கு அரிசியோட முழு லென்த்து தெரியும்னு வச்சுங்களேன். அதில் பாதி வந்திருக்கான்னு பார்த்துங்க. பாதி வந்துருச்சு, அடுப்பு நான் அணைச்சிட்றேன். இல்லைன்னா உள்ள அரிசியாகவே இருக்கணும், மேலே லேசாக சாதம் மாதிரி இருக்கணும். சரியா? இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒலையை வடிக்கிறதுக்கு ஒரு ஐடியா பாருங்கள். நீங்கள் ஒரு பாத்திரங்கள் ஒரு இடத்துல கொண்டு போய் கூட நீங்கள் வடிச்சிட்டு வந்துடலாம். இங்கே நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக டைரெக்டாக வடிக்கிறேன். மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். ஒரு அகலமான வடி பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். அரிசியை வடிச்சிட்டோம். மசாலா நல்லா கொதிக்குது. மசாலா நல்லா கொதிக்கும் போது இந்த அரிசியை எடுத்து கொட்ட போகிறோம். இது லேசாக இப்படி நகர்த்தி விட்டுங்க எல்லா பக்கமும். அப்போது எல்லா இடத்துக்கும் ரைஸ் போய் கரெக்டாக செட்டில் ஆகிடும். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி போய் எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியும். அரிசி பாருங்கள், லேசாக இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. கரெக்டாக ஈவனாக வச்சுங்க. அரிசி முங்குற அளவுக்கு இப்போ சுடு தண்ணியை கொடுத்துங்க. இந்த மாதிரி கொடுக்கறதுனால உங்களோட பிரியாணி கொஞ்சம் கூட குழஞ்சே போகாது. தண்ணி அளவு கரெக்டாக இருக்கும். ஒன்றுக்கார தண்ணி கொடுத்தோம். இப்போ மேலே சுடு தண்ணியை கொடுக்குறோம். உப்பு போட்ட சுடு தண்ணி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உப்பு போடாத தண்ணியெல்லாம் கொடுத்துடக்கூடாது. உப்பெல்லாம் கூடெல்லாம் போயிடாது, கரெக்டாக இருக்கும், பயப்படாதீங்க.
நம்ம தண்ணி கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மசாலாலாம் மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம மூடியை போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து ஆவி வெளியே வந்த பின்னாடி மேலே கொட்டாங்குச்சி போட்டு கொளுத்தி விடணும். இப்போ 6:48 ஆகுதுங்க. சுற்றியும் ஆவி வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். ஏன்னா அது ஆவி வந்தால் தான் மேலே கொட்டாங்குச்சி கொளுத்தி போடணும். கொட்டாங்குச்சி கொளுத்தி போடும்போது நம்ம அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சிடறோம். அதுலேருந்து 20 நிமிஷம் கணக்கு. இப்போ இருந்தே 20 நிமிஷம் கணக்கு இல்லை. ஓகே, இப்போ சுற்றியும் ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. 5 நிமிஷத்துலேயே சுற்றி ஆவி வந்துருச்சு. 20 நிமிஷம் நான் டைமர் செட் பண்ணிக்கிறேன். அலாரம் அடித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஃபுல்லாக சிம் பண்ணிடுறேன். 20 நிமிஷம் கழிச்சு அலாரம் அடிக்கும். அப்போ வந்து பார்ப்போம். இப்போ இந்த கொட்டாங்குச்சி தொடர்ந்து எரிஞ்சிட்டே இருக்கணும்னு இல்லை, இந்த 3 கொட்டாங்குச்சி எரிஞ்சால் போதும். அந்த சூடே இந்த 1 கிலோ பிரியாணிக்கு போதுமானதாக இருக்கும். வாங்க 20 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ உடனே ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பா, எப்படி வருது பாருங்க. அது அடி பிடிக்காம வந்திருக்கா? நம்ம டைமிங்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் அடி பிடிக்காம வரும். ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் வந்துடும். இப்போ மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பிரியாணியை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், அடியில் இருக்கிற சாப்பாடு எடுத்து எடுத்து இப்படி மேலே வச்சுங்க. அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்க முடியும் வடி பிரியாணியை பொறுத்த வரைக்கும். இல்லை, இப்போ ஜென்ரலாக கடையில் எப்படி பிளேட் அடிப்போம் அந்த மாதிரி அடித்து காட்டுறேன். ஒரு 30 கிராம் பீஸ்னால் ஒரு 4 பீஸ் வைக்கலாம். ஒரு 120 கிராம் ஒரு போர்ஷன் கரெக்டாக இருக்கும். ரைஸ் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்படி இது ஒரு பிரியாணி இங்கே காட்டுங்க. நல்லா சூடாக பிரியாணி, சில்லுன்னு தயிர் பச்சடி வச்சுக்கிறோம். கறி எப்படி வந்திருக்கு பாருங்களேன். இந்த பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு கறி.
சுட சுட பிரியாணி, பீஸோட மட்டன் பிரியாணி. நானே செஞ்சுட்டு என்னை பாராட்டிக்க கூடாது, ஆனால் நானே பாராட்டிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குங்க பிரியாணி. ஒரு ஸ்டெப்பு கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பிரியாணி செஞ்ச சந்தோஷமும் பெருமையும் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.